ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு தாம்பரம், சென்னை 600045. தாம்பரம் பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகிலேயே அமைந்திருக்கிறது இந்த திருக்கோவில். திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெரும் சாந்தி விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோடிகளாக இங்கே வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் எல்லா தெய்வங்களும் சூழ இந்த கும்பாபிஷேகம் இன்னும் சில நொடிகளில் நடக்க இருக்கிறது. இந்த திருக்கோயிலில் இப்போ நம்ம பார்க்கும் பொழுது பக்தர்கள் நிறைய பேர் பல ஊர்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்து குவிந்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றனர் கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக. பல யோகிகளும் தீர்க்கதரிசிகளும் மேலும் சிவனடியார்களும் பக்தர்களும் பொதுமக்களும் உபயதாரர்களும் அரசியல் பிரமுகர்களும் பெண்களும் பக்தர்களும் நிறைய பேர் இந்த கும்பாபிஷேகத்தை எப்படி விவரிக்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. யாகசாலைகளில் பூஜைகளெல்லாம் முடிஞ்ச பிறகு வேத பாராயணங்கள் முழங்க அழகாக இந்த கும்பாபிஷேகத்தில் கலசங்கள் கொண்டு வரப்படுகின்றன. ஊர்வலமாக மேல தாளங்கள் இசையோடு ஓம் நம சிவாய என்ற நாதத்தோடு இந்த முழக்கங்கள் ஒலிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை பிறந்ததற்கான ஒரு அர்த்தம் பிறக்கிறது. இந்த நிமிடத்தில் இன்னும் சில நொடிகளில் நம்ம அற்புதமான இந்த கும்பாபிஷேகத்தை நாம் கண்டு களிக்க இருக்கிறோம். நம்மளுடைய மனதுக்கும் நம்மளுடைய வாழ்வுக்கும் நம்மளுடைய எதிர்காலத்திற்கும் இந்த கும்பாபிஷேகம், இந்த தண்ணிகளை நாம் தெளிச்சுக்கும் போது கும்பாபிஷேகம் முடிந்த கையோட நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் மறைந்து இறைவனுடைய அருளாசிகளை பெறக்கூடிய அற்புதமான தருணம். இதோ அந்த நிமிடங்கள் மகா கும்பாபிஷேகம். ஓம் நம சிவாய, சம்போ சிவசங்கர, ஓம் சக்தி ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஓம் நம சிவாய, ஸ்ரீ கும்பாபிஷேகம். இந்த அழகாக கும்பாபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. சிறப்பாக பக்தர்கள் கைகளில் பூ வைத்து கைவலி எழுப்பி மேல தாளங்களோடு சிரிப்போடு எங்கும் முழங்க சத்தம் ஒலிக்கிற அழகான கும்பாபிஷேகம் கலசங்களுக்கு சிறப்பான முறையில் நடைபெற்றது. பக்தர்கள் அனைவருக்கும் உளமார்ந்த நன்றிகளையும் உபயங்கள் அளித்தோர் தேவர்களுக்கும் இந்த கும்பாபிஷேகம் நிகழ உதவிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நாம் தெரிவிச்சுக்கிறோம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் எல்லா தெய்வங்களும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த கும்பாபிஷேகத்தை கண்டு களிக்க வந்த பக்தர்கள் அனைவரையும் நம் யூடியூப் சார்பாக வரவேற்கிறோம். நம் யூடியூப் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதோ கும்பாபிஷேகத்தை நாம் சிறப்பாக இந்த தருணம் இனிதே நிறைவேறியது. கற்பூர ஆரத்தி காண்பிக்க இந்த நிகழ்வு நடைபெற்றது.